ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் அபிராமி தாயாரே போற்றி. எல்லோருக்கும் வணக்கம். இவ்வளவு நாளாக நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்கிற அபிராமி அந்தாதி பாடல்களை சிந்தித்து வந்திருந்தோம். அபிராமி பட்டர் அபிராமி அம்மை பதிகம் அப்படின்றதையும் பண்ணியிருக்கார். அது ரெண்டு பகுதிகளாக பண்ணியிருக்கார். ஒவ்வொரு பகுதியில் பதினோரு பாடல் பதினோரு பாடல். அதில் முதல் பகுதியில் இருக்க முதல் பாடலும் கடைசி பாடலும் நம்ம இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறோம். பாடல் எண் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்று, இந்த ரெண்டு பாடலும் நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் முதல் பாடல் நம்ம பார்ப்போம். இந்த முதல் பாடல் நம்ம ஏற்கனவே நம்ம மகாலட்சுமியை பற்றி பா பாடலை பார்க்கும்போது எத்தனை செல்வம் உண்டோ அத்தனை தரவும் வல்லாய் அந்த பாடலை பார்க்கும்பொழுது அம்பாவோட பதினாறு செல்வங்களை நம்ம வகைப்படுத்தி சொல்லியிருந்தோம், பார்த்துருப்பீங்க. அந்த அந்த பதினாறு செல்வங்களை இந்த முதல் பாடல்ல அபிராமி பட்டர் அம்பாள் கிட்ட, அபிராமி அம்மை கிட்ட நமக்காக கேட்கிறார். என்னென்ன அந்த பதினாறு செல்வங்கள் கேட்கிறார்? பாடலை பாடுறேன்னு கேளுங்க, விரல விட்டுற பார்த்துங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதிலும் மானது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. இது பாடல். இதுல பதினாறு விரல விட்ட நீ பார்த்திருப்பீங்க. அதெல்லாம் பதினாறு செல்வங்கள் கேட்கிறார் நமக்காக. இந்த பதினாறு செல்வம் ஒவ்வொன்றும் ஈஸியாக புரியும். இல்லை நம்ம அந்த இதுக்கு அந்த விளக்கங்கள்லாம் கொடுத்து அமைச்சிருக்கோம், அதை பாருங்க. ஏன்னா அவ்வளோ ஃபுல்லாக சொல்றது நமக்கு இங்கே நேரம் பத்தாது. அந்த பதினாறு செல்வங்களையும் அம்பாள் கிட்ட நமக்கு கேட்கிறார். அதோட பத்த அதோட நிறுத்தல அவர் அந்த பதினாறு செல்வம் கொடுத்து உதவி பெரிய தொண்டடு கூட்டு கண்டாய். எங்களை பெரிய தொண்டர்கள் இருக்காங்களே அம்பாள், உங்களுக்கு தொண்டர்கள் இருக்காங்க, அவர்களெல்லாம் ஞானிகள், அவங்கெல்லாம் பெரியவங்க, நான் நாங்கள்லாம் அவங்களுக்கு ஈடு இணை கிடையாது, நாங்களாம் உங்களுக்கு நாங்கள் தான் நாயை விட கேவலமாக இருக்கிற நாங்கள், அப்படி இருக்கிற நான் எங்களையும் கொண்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய தொண்டர்கள் அடியார்கள் இருக்காங்களே அவங்களோட கொண்டு போய் எங்களை கூட்டு வச்சிங்களாமா, சேர்த்து வச்சிங்களாமா? அப்போ உங்களுடைய கருணை எப்படியாப்பட்ட கருணை! பெரிய தொண்டர் கூட்டு கண்டாய் அலையாழி அருவியிலும் மாயனது தங்கையே. மாயன் பெருமாள் மாலோன் அலையா இந்த அலை அடிச்சுட்டு இருக்க கடல்ல அரிதுயிலும் படுத்துட்டு இருக்கார் அவரு. அங்க படுத்துட்டு இருக்க பெருமாளோட தங்கையே, மாயனது தங்கையே, அலையாழி அருதியிலும் மாயனது தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே, ஆதி கடவூரில் வாழ்ந்து எங்களுக்கு அல்வாளித்துக் கொண்டிருக்கும் எங்கள் வாழ்வே, ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி.
அமுதீசர். திருக்கடவூரில் இருக்கிற சிவ பெருமான் சிவபெருமான் பேர் என்ன? அமுதீசர் அமிர்த கடேஸ்வரர். ஏன் அவருக்கு அமிர்த கடேஸ்வரன் பேர் வந்தது? இந்த பாற்கடல கடைஞ்சாங்க இல்லையா, அப்ப அமுதம் கிடைச்சது. பிள்ளையார் நினைக்காததுனால பிள்ளையார் என்ன பண்ணாரு, அந்த அமிர்தத்தை மொத்தம் தூக்கின்னு வந்துட்டார், அமிர்தத்தை ஃபுல்லாக தூக்கின்னு வந்துட்டார். அதனால தான் அங்கே திருக்கடவூரில் இருக்க பிள்ளையாருக்கு பேரு அமிர்த கள்ளவாரண பிள்ளையார்னு சொல்லுவாங்க. அவர் எடுத்து வந்துட்டார் இல்லையா, அவர் எடுத்து வந்து வச்ச அமிர் அமிர்தம் அப்படியே கெட்டியாகி அமிர்த கடேஸ்வரர் ஆயிட்டார். அது போக மீதி தான் மறுபடியும் அமர் நம்ம தேவர்கள்லாம் சாப்பிடுது. அது வேற கதை, அதுக்குள்ள போக வேண்டாம். ஆகவே இவர் அமிர்த கடேஸ்வரர், அமுதீசர். அந்த அமுதீசரோட ஒரு பாகம், அம்பாள் தான் பாதி வாங்கிட்டு இருக்கலாம் சிவபெருமான் கிட்ட, ஒரு பாகம் அகலாத சுகபாணி. ஒரு பாகத்துல இருந்துட்டே இருக்கா, சிவபெருமான் சேர்ந்து உறைந்துட்டே இருக்கா, அங்கிருந்து அகலவே மாட்டா. அவ யாரு? சுக சுகபாணி. நமக்கு சுகத்தையே வாரி வழங்கி கொண்டிருக்கிறவள். எப்பவுமே சுகமா இருப்பா, எப்பவுமே நமக்கு சுகம் கொடுத்துட்டே இருப்பா. அருள்வாமி அபிராமியே, அந்த சுகத்தை கொடுத்து எங்களுக்கு அருள் புரியணும் தாயே. இந்த பதினாறு செல்வம் கொடுங்க. பதினாறு செல்வம் கொடுத்தா பத்தாது. உங்களோட பெரிய தொண்டர்கள் இருக்காங்களே, நாங்களாம் சின்ன பசங்க தான், ஒன்றும் தெரியாதவங்க தான். அதுக்கு நாங்களாம் அதுக்கு மேட்ச் கிடையாது. அந்த அளவுக்கு நான் எங்களுக்கு ஒரு ஒரு ஞானமும் இல்லை, எங்களுக்கு அஞ்ஞானம் தான் இருக்கு. ஆனாலும் அதை விலக்கி நீங்க எங்களை கொண்டு போய் உங்களோட பெரிய தொண்டர்களை சேர்த்து எங்களை உங்க கூட வச்சுண்டு வழிக்கு பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு அப்பா அம்பாள் கிட்ட கேட்குறாங்க. பதினா இந்த பாடலை தினந்தோறும் பாடுங்க. பதினாறு செல்வங்கள் பெற்று பெருவாழ் வாழ முடியும். அம்பாள் நம்ம கூடவே துணை இருப்பா. இந்த பாடலை மறுபடியும் பாடுறேன், கேளுங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கல்வி நீளாத உடலும் சலியாத மனமும் மகளாத மனையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடையில் வாராத கொடையும் தொலையாத நிதியும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாய்னது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகவாணி அருள்வாமி அபிராமியே. ஓம் அபிராமி தாயாரே போற்றி. பதினாறு செல்வங்களையும் அருளி எங்களை தங்களை திருவடிகள் சேர்த்துக் கொள்ளும் அபிராமி அன்னையே அர்த்தநாரீஸ்வரி போற்றி போற்றி போற்றி.